இன்றைக்கி ஊடகங்கள் எல்லாமே ஆந்திரா துணை முதலமைச்சர் ஒரு சங்கி பவன் கல்யாண் அப்படின்றவர் வந்து சனாதன தர்மத்தை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அதனால் துணை முதலமைச்சர் நல்ல ஒரு உதயநிதி என்ன ஒரு பதில், வெயிட் அண்ட் சி, ஒரே வார்த்தையில் பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அழிகிறதுன்ட்டு. ஏன்னா இது பெரியார் மண். இது இன்றைக்கி இன்றைக்கி இது இந்தியாவிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமாக கல்லூரி இருக்கிறதும் சரி, பள்ளிக்கூடம் இருக்கிறதும் சரி, எல்லாமே இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதில் அதிகமாக படிக்கிறது பெண்கள் தான். ஏன்னா இது பெரியார் மண். உங்கள் மற்ற மாநிலத்தில் அது இல்லை, அது உங்களை கண்ணை உறுத்துது, தமிழ்நாட்டில் எல்லாம் வளர்ச்சி அடைகிறாங்களே அப்படின்ட்டு. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சனாதன தர்மத்தில் என்ன இருக்குது? அவங்க என்னென்னா சூத்திரர்கள் படிக்கக்கூடாது. படிக்கணும்னு நினச்சா படித்தா நினச்சாவே மறு ஜென்மத்தில் வந்து மலத்தில் நெளிகிற புழுவாக பிறப்பாக அப்படின்றது அதில் இருக்குது. இதுதான் உங்கள் சனாதனம். அதைத்தான் நாங்கள் கொளுத்தன்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து சாமி கும்பிடாமல, நாங்கள் நல்லா சாமி கும்பிடுவோம், சமூக நீதி பேசுவோம். இங்கே வந்து அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் கும்பிட்ற கடவுளாக இருந்தாலும் சரி, எம்மதம் சம்மதம் நினைக்கிறதா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இங்கே வந்து உங்களை ஆர்எஸ்எஸ் சங்கிகளோட வேலைகள் வந்து ஒன்றும் நடக்காது. நீங்கள் அங்கே பேச பேசும்போது நீங்கள் போகிற போக்கில் உங்களுக்கு வாக்கு அரசியல் வாங்கணுன்றக்காண்டி அங்கே பேசுறீங்க, அது வாக்கு விழுகாது. நீங்கள் இப்படி பேசுகிற வரையும் ஒரு காலத்தில் இது உங்களுக்கு பின்னோக்கத்தையும் போகும். இங்கே பேசி பேசி பார்த்தாரு இங்கே ஒருத்தர், என்ன பேசினாலும் நல்லதுகளை பேசுங்க. நாங்கள் வந்தால் எல்லாத்துக்கும் சமூக ஒற்றுமையை கொடுத்து ஒற்றுமையாக இருக்கணும், சாதி வேற்றுங்களை கலைஞ்சி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லுங்கள். நீங்கள் ஆதி அந்த காலத்தில் இருந்த மாதிரியே இப்போயும் நினைக்க நினைக்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம் என்ன? எவனும் படிக்கக்கூடாது, தகப்பன் என்ன வேலை பார்த்தானோ மயனை அதே வேலை தான் பார்க்கணும், எதுக்கு படிக்கணும்? நீங்கள் சுக்லாம் பரதம் சசிவர்ணம் சதுர்பாகம் மின்தனபதரம் தியாகே அப்படின்ட்டு மந்திரத்தை ஒதுக்கிட்டு இந்த பார்ப்பனர்கள் ஆர்எஸ்எஸ் சங்கிய கூட்டம் அதை அப்படி செஞ்சுக்கிட்டு கோயிலுக்குள்ளே கோயில் கட்டுற வரையும் எல்லாரும் கல்லரு மரவர் செட்டியார் கோனாறு பல்லரு பறையரு எல்லாம் வேணும் இவங்களை பொறுத்தவரை. கோயில் கட்டுற வரை கோயிலை கட்டி தண்ணியை தொளிச்சோன்னே சுக்லாம்பரதம் சொன்னோன்னே நாங்களாம் வெளியே நிற்கிறோம். வெளியே நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து அதுக்கங்கிட்ட நாங்கள் தொட்டால் சாமி குத்தமாயிரும். இவங்களோட ஆர்எஸ்எஸோட சங்கி. இங்கே அனைத்து சாதியரும் இன்றைக்கி அர்ச்சலாகலாம்னு நாங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்க சட்டம் அதை நிறைவேற்றிட்டோம். இங்கே பொறுத்தவரை எங்களுக்கு எம்மதம் சம்மதம் தான். அது அல்லாவை கும்பிட்றவங்களாக இருந்தாலும் சரி, இயேசுவை கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, இங்கே முருகனை கும்பிட்றவங்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு எல்லாமே சம்மதம் தான். அது உங்களுக்கு அது உறுத்துது, இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்றதுனால இன்றைக்கி மோடி வந்து பார்த்தாரு, அண்ணாமலை கூவி கூவி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. நீங்கள் பக்கத்து மாநிலத்தில் அவரை பேச விட்டு அழிஞ்சு போயிடுவேன்னு வேற எங்களை மிரட்டுறீங்களா? யார் அழிகிறா? நீங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி யார் அழிய யார் அழிகிறோம்னு நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க அழிகிறாங்களா, மக்களை அடிமைப்படுத்த நினைக்கிறவங்க அழிகிறாங்களான்றது பொறுத்திருந்து பாருங்கள். காலங்கள் பதில் சொல்லும். கடவுளாகவே இருந்தாலும், எந்த கடவுளாக இருந்தாலுமே நல்லவங்களை காத்தாதான் அது கடவுள். உங்களை மாதிரி ஆர்எஸ்எஸ் சங்கி எவனும் படிக்கக்கூடாது, கல்யாணம் ஆகி கணவர் இறந்துட்டா அந்த பெண்களுக்கு மொட்டை போட்டு மூலையில் உட்கார்ந்தது உங்கள் ச உங்கள் சனாதனம். அதை செய்யணுமா? அதை உங்கள் வீட்டில் யாராவது நீங்கள் கடைப்பிடிப்பீங்களா? நீங்களே இன்னைக்கு மூணு இதில் கலப்படமாக திருமணம் தானே பண்ணியிருக்கீங்க, அதை உங்களை பாராட்டலாம். ஆனால் மூணு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, என்ன பாராட்டலாம்? அந்த சனாதனத்தை நீங்களே, ஏன்னா அவங்களுக்கு வேறு வேறு இதில் பண்ணக்கூடாத சனாதனத்தில் இருக்குது. அந்தந்த மதத்தில் இருக்கவங்க, அந்தந்த சமுதாய ஜாதியில் இருக்கவங்க அங்கே தான் கல்யாணம் பண்ண முடியாது அவங்க சனாதனத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் வேறு வேறு சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அரசியலுக்காண்டி, ஓட்டு அரசியலுக்காண்டி சனாதனத்தை பேசுகிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் தான்டா சங்கியில் அழிஞ்சு போக போகிறீங்க, நாங்கள் நல்லாத்தான் இருப்போம். அம்பேத்கார் இதை பேசியிருக்கார், சனாதனத்தை பற்றி, சனாதனத்தை ஒழிக்கணும்னு. ஐயா காந்தியடிகள் பேசியிருக்கார் சனாதனத்தை ஒழிக்கணும்னு. ஐயா பெரியார் பேசியிருக்காரு சனாதனத்தை ஒழிக்கணும்ட்டு. இங்கே அங்கே பெரியார் கொளுத்துற நெருப்பு இங்கே தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரை அணையாமல் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். ஐயா பெரியாருக்கு அங்கிட்டு ஐயா அண்ணா, அதுக்கு அங்கிட்டு கலைஞர், அதுக்கு அங்கிட்டு ஐயா ஸ்டாலின், அதுக்கு அங்கிட்டு இன்னைக்கு உதயண்ணா. இது உங்களால் பொறுக்க முடியலை. இது இந்தியா ஃபுல்லாக இன்னைக்கு பார்க்குற ஆங்கில செய்தி எல்லாமே அண்ணன் உதயநிதி தான். அவர் ஒரே வார்த்தையில் அடிச்சிட்டு பொறுத்திருந்து பாருங்கன்னு போயிட்டார். ஒரே வார்த்தை. அது உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் பேசி எங்களோட க காலத்தை இது பண்ண முடியாது. நாங்கள் பதில் சொல்லுவோம், எங்கள் அண்ணன் சொல்ல தேவையில்லை, நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் முதல் எல்லாத்தையும் ஒற்றுமையாக கொண்டு வரணும்னு நினைங்க. ஒற்றுமையாக கொண்டு வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க முத. அப்போ தான் எந்த கடவுளாக இருந்தாலும் உங்களை காக்கும். அதை விட்டு விட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் திருப்பி ஆரம்பத்தில் இருந்துன்னா நீங்கள் போய் உங்கள் வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா உங்கள் அக்கா தங்கச்சியில் போனால் மொட்டையை அடிச்சுட்டா உட்கார வச்சுக்கோங்க. அதுக்குமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நாங்கள். அந்த அந்த பெண்களையுமே அப்படி பண்ண, யாருமே அதில் இருக்கக்கூடாது, யாருமே அப்படி துன்பப்படக்கூடாது. ஏன்னா நினச்சி பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஆண்கள் எத்தனை வேணுமாலும் பண்ணலாம் கல்யாணம், ஆனால் பெண்கள் கணவர் இறந்துட்டாருன்னா உடங்கட்டை ஏறணும். உங்கள் ஜனதானத்தில் இருக்குது சனாதானம், சனாதானம் சனாதானத்தில் இருக்குது நல்லா உடங்கட்டை ஏறணும். ஏன்? ஏன்னா உங்களுக்கு வந்து அப்படியே அடங்கி ஒடுங்கி பெண்கள் மாத்திரம் அப்படியே இருக்கணும். அதே நீங்கள் சொல்கிற சுக்லாமரத்தில் அந்த இதில் சொல்கிறீ வர எத்தனை மந்திரத்தில் சொல்ல வரீங்க, கல்யாணம் பண்ணாமல் மந்திரம் சொல்கிறீங்களே, அந்த தமிழ் மந்திரத்தை நீங்கள் தமிழில் சொன்னீங்கன்னா உங்களை செருப்பை கட்டில் அடிச்சிருப்பேன் பார்ப்பனர்களை. ஏண்டா சங்கிகளா எங்கிட்ட வந்து என்னடா மந்திரம் சொல்கிறீங்க, எங்களுக்கு தெரியாத மொழியில் சமஸ்கிருதத்தில் சொல்கிறதுனால எங்களுக்கு தெரியலை. ஆனால் இதே நிலைமை இருக்காது, எதிர்காலத்தில் மாற்றிக்கிங்க. இந்தியா முழுதும் சமூக நீதி புரட்சி மாறும் நிச்சயமாக எதிர்காலத்தில் எல்லாருமே. அது ஃபுல்லாக இன்றைக்கி மாறி சமூக வலைதளங்கள்லாம் மாறிடுச்சு. அதனால் உங்களால் தாங்கிக்கிற முடியல சங்கியல்னால. அதனால் திருப்பி அதை விதைக்கணும்னு பார்க்குறிய, ஒரு காலத்துலேயும் நடக்காது. அது பெரியார் மண்ணில் இங்கே ஒரு காலத்துலேயும் ஒரு ஆணையும் நீங்கள் கொடுக்க முடியாது. நீங்கள் இதே நிலை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இதே அழிய போறீங்க. பொறுத்திருந்து பாருங்கள். சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவன் தான் அழிய போறிய. பொறுத்திருந்து.